குடிபோதையில் காரை வழிமறித்து வழக்கறிஞரை தாக்கிய நபர் கைது. அவர் மீது தொடர் தாக்குதல் நடைபெற்று வருவதால் உரிய விசாரணை வைக்க கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே எடுத்துக்கட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் சங்கமித்திரன். இவர் சென்னை மற்றும் மயிலாடுதுறை நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். மயிலாடுதுறை நீதிமன்றத்திலிருந்து வீட்டிற்கு கார் மூலம் செம்பனார்கோவில் காவல் நிலையம் தாண்டி செல்லும் பொழுது டூவீலரில் விரட்டி வந்த வழிமறித்து குடிபோதை ஆசாமி காரின் கதவை திறந்து வழக்கறிஞரை வெளியே இழுத்து, எங்க சமுதாயத்திற்கு நீ பெரிய தலைவரா, எங்களுக்கு ஒரே தலைவர் பவுன்ராஜ் தான் என வழக்கறிஞரின் சட்டையை பிடித்து இழுத்து கிழித்தும் அடித்தும் மிரட்டல் விடுத்துள்ளார். இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வரவே அவன் தப்பியோடிவிட்டான். இதுகுறித்து வழக்கறிஞர் சங்கமித்திரன் செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் செம்பனார்கோவில் வல்லம் பகுதியைச் சேர்ந்த பாலுமகன் ரகு என்பது குடிபோதையில் இச்செயலை செய்தது அவர்தான் என்றும் தெரிய வந்தது. அவரை கைது செய்து நிலையம் கொண்டு வந்து அவர் மீது நான்கு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து வழக்கறிஞர் சங்கமித்திரன் கூறுகையில், அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தொடர்ந்து கூலிப்படை வைத்தும் இதுபோன்று ரவுடிகளை தூண்டிவிட்டும் என்னிடம் வேண்டுமென்று தகராறு செய்து வருகிறார். இச்சம்பவம் குறித்து உரிய விசாரணை செய்து அவர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். என் உயிருக்கும் உடைமைக்கும் பவுன்ராஜிடமிருந்து பாதுகாப்பு வேண்டும் என காவல்துறையினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இருந்து இதுநாள் வரை ஐந்து முறை அவர் மீது தாக்குதல் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.